ஹாய் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் தான் உங்கள் தினேஷ் கலை. இன்றைக்கி வந்து விளாகில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபுல் டே ரொட்டீன். மணி கரெக்டாக காலையில் இப்போ ஒரு 6 மணி ஆகுது. ஃபுல்லாக என்னென்ன வேலை செய்யலாம், நீ ஃபுல்லாக என்னென்ன செய்யலாங்கிறத பார்க்குறேன் வாங்க. சாரி, தூக்க கலக்கத்தில் வளர்றேன்.
ஹாய் சாமி, நாங்கள் தான் நடிக்க.
எத்தனை டைம் ஒரு வார்த்தையை சொல்றான் பாருங்க.
இன்னைக்கு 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 பார்த்தீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்களா? இன்னைக்கு நான் என்ன இங்கே நான் பார்த்தீங்களா? இல்லாது எனக்கு முடியல. ஹாய் சாமி, நாங்கள் நடிக்க. நாங்கள் தண்ணி ஊற்றிட்டு வந்துட்டோம். தண்ணி நான் நின்றுச்சு. ஓமத்தை நம்மது
என் பையனை பால்வாடி போடானா போக மாட்டானா, எவ்வளோ வாய் பேசுறான் பாருங்க. பால்வாடி போ சிவா, இல்லை நான் வேலைக்கு தான் போறேன், வேலைக்கு தான் போறேன் அப்படிங்கிறான். இவனை யாருங்க இந்த வயசுல வேலைக்கு வச்சுக்கிறது? யாருன்னு தெரியல.
வாங்க அவன்கிட்ட கேட்டுலாம். ஏய் சிவா, பால்வாடி போடே.
ஆமா,
நீ பால்வாடி போ.
போதும்.
போ. ஏன்
எனக்கு பயமா இருக்கு,
ஏன்
பயமா இருக்கா?
பயமா இருக்கு.
நீ போ, ஒன்றாகாது. பத்திரமா நான் கொண்டு விட்டுறேன். முட்டைலாம் கொடுப்பாங்கங்க. பால்வாடி போ, கிளம்பு. பேக் எடுத்துருவா. ஏய் எங்கடா பிறந்தாடா? ஏய் பால்வாடி போ. பால்வாடி கிளம்பியா? பால்வாடி கிளம்புறியா இல்லையா?
கிளம்புல கிளம்புல, விட்டுட்டு வராத.
ஏன் விடு, கிளம்பு. இங்கே வா, போ. ஏய்க்குள்ளே பேக் எடுக்குள்ளே வா.
இந்த எடுத்துட்டு வரேன் பாருங்க.
பால்வாடி வா, கிளம்பு.
உட்காம.
சரி போ.
பாத்தீங்களா என்னென்ன சேட்டை சொல்றான்னு. ஃபர்ஸ்ட் ஜாமான்லாம் எடுத்துட்டு போய் விளக்கி போடணும், விளக்கு போடணும். தண்ணி காலையிலே நேரமா வந்துருச்சுங்க, விளக்கு வேண்டியதான்.
நீ எங்க வந்து எங்க?
போ சாமி, நீ எங்க வந்த? எனக்கு வேணாம், காலையிலே போ, எனக்கு வேணாம்.
தொடங்க.
இங்க பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க.
என்னது என்னது?
தண்ணி வந்து
சரி சரி. ஆ முடிச்சிட்டிங்களா குள்ளையே? அவ்வளோதான், ஜாமான் ஃபுல்லாக வேலைக்கு முடிச்சாச்சு.
ஆமாங்க,
எனக்கு வேணாம்டா காலையிலேயே. சிவா தண்ணி வேஸ்ட் பண்ணாத சிவா, தண்ணி செடிக்கு விடு.
இவன் தண்ணி வேஸ்ட் பண்ணாத.
அப்புறமா
அங்கதான் வந்து.
ஜாமான் விளக்கியாச்சுங்க. இப்போ கிளம்பணும்.
இங்கே தான் கவுத்து காய வச்சு எல்லாம் தான் அப்புறம் எடுத்து வைக்கிறா.
கவுத்தணும்,
அது என்னன்னு தெரியல, ஜாமானை காய வச்சு காய வச்சு தான் எடுத்து வைக்கிறாங்க வந்தாலேருந்து.
உள்ள ஈரமா ஆகும்ல.
புடிச்சு வச்ச தண்ணிலாம் கீழே போகுது. டீ போட போறேங்க. இன்னும் துணிலாம் துவைக்கல. காலையிலே ஒரு டீயை குடிச்சிட்டு துவைப்போம்.
அப்பா
பால் ஸ்லோவில் வச்சிருக்கேன். அதுக்குள்ள நம்ம தோடெல்லாம் ரொம்ப காடாக கடந்தது இல்லை. இப்போ அந்த பில்லெல்லாம் பிடுங்கி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க, சுற்றி காட்டுறேன்.
பாருங்க, எல்லாத்தையும் பிடுங்கியாச்சு சுத்தமாக.
ஆமாம், கொளுத்தி விடுறது கொட்டி வச்சிருக்கோம் பாருங்க.
ஆமாம்,
இதை கொளுத்தி விட வேண்டியதுதான்.
பக்கத்தில் ஒரே ஒரு வீடு இருக்குது,
ஆமாம்
இது
அவ்வளோதான். இந்த சைடு ஃபுல்லாக காடு காடு.
அப்பா
ஆமாம், கருவக்காடு
ஆமாம், அடுத்தது
இது தீப்பத்தி
கருவக்காடு.
வாங்க, இங்கே என்னென்ன மரம் இருக்குன்னு காட்டுறேன். இப்போ
ஆமாம்,
இந்த பாருங்க, இங்கே கருவேப்பிலை கன்று இருக்குது. அது அப்படியே இங்கே வந்தால் கருவேப்பிலை கன்று. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரணக்கல்லி ஒன்று இருக்குது. இந்த கிட்னி ஸ்டோனுக்கெலாம் சாப்பிடுவோம்ல அது.
துணி துவைக்கிறாங்க.
சார்
ஏகப்பட்ட துணி கிடக்குது. ஏகப்பட்ட துணி இல்லை, சாரி, இவ்வளோதான் இருக்கு. நேற்றே ஒரு டைம் துவைச்சிட்டேன். சரி, இன்னைக்கு இருக்கிற துணியை கையோட அலசி போட்டுடலாம் அப்படின்னு துவைச்சேன்.
ஏலே ஏலே ஐலசா ஐலசான்னு
என் பையனுக்கு தண்ணியை பார்த்த உடனே எவ்வளோ ஒரு இதை பாருங்க.
இங்கே வந்து சொனை பூச்சி வேறு ஓவராக கடிச்சு அரிக்குதுங்க மேலெலாம்.
ஆமாங்க,
மேலெலாம் தண்ணி அடிக்காத இரு, நான் போகிறேன். மழை வந்துருச்சு.
மழை வருது,
பட் வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுக்க போகிறோம் ஃபுல்லாகி. அந்த கேப்பில் வந்து வீடியோ எடுக்குதுன்னு நானும் என்னையும் சேர்த்து கூட சுற்ற வச்சுட்ருக்கேன் எல்லா வேலைக்கும். இருங்க,
ஈரமா இருக்குங்க. இன்னும் சுத்தமா காயில. ஆனா மழை என்னது
விடு விடு. அங்கே இந்த இது இருக்குல்ல, கேஸ் அடுப்பில் லைட்டாக காட்டு காட்டி விட்டு. ஆமாம், சூடு கட்டினா சரியாக போயிடும்.
பாருங்க, எவ்வளோ அறிவு.
ஏய்யா, அப்புறம் என்னது பார்த்தீங்களா, பக்கத்தில் காடு.
ஆமா
ஏதோ முயல் கீழ் பிடிக்கணும்னா அங்கே பிடிச்சிக்கலாம் நம்ம.
ஆமா, முயல், கீரி புள்ள.
மயிலெலாம் அங்கே வந்து மேயும், பாம்பு நிறையா இருக்கும்.
ஆமா, பாம்பு கறி கூட சில பேர் அதிகமா சாப்பிடுறாங்க இப்பெல்லாம்.
ஆமாம், குள்ளாயி கொடுத்தா சாப்பிடுவா, வெளியில் நடிக்கிறா
நான் சாப்பிடுவேனா? பல்லி, பாம்பு, பச்சை தவக்கலை ஒண்ணு விடாம சாப்பிட்டது அவரு.
அவரு.
நான் சாப்பிடுவேன்.
இது உள்ள முடக்கத்தான் கீரை நிறையா கிடக்குங்க. அந்த முடக்கத்தான் கீரையில் இட்லி தோசை தானே அரைச்சி பார்த்துருக்கீங்க. அதில் குழம்பு வச்சு யாராவது சாப்பிட்றீங்களா? அதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு கமெண்ட் சொல்லுங்கள். அந்த குழம்பு சாப்பிட்டோம்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. மூட்டு வலி, மலச்சிக்கல், பல பிரச்சனைகள் நல்லது. நான் அதுக்கு முன்னாடி இங்கே இருக்கும்போது செஞ்சு சாப்பிட்டேன். இப்போ வீட்டில் கிரைண்டர் மிக்ஸி எதுவும் இல்லை, அதனால் வந்து செய்யலை. அது செய்யும்போது கண்டிப்பாக ஒரு நாள் வீடியோ போடுறேன், மறந்துடாம பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது.
கமான், ஏதோ சொல்ல வரும்னா சொல்லுங்கள்.
அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க.
அவ்வளோதாங்க. மழையில் போய் ரீல்ஸ் எடுக்கணும். ஏற்கனவே சளி பிடிச்சிக்குதுங்க. இதில் மழையில் நனைஞ்சேன்.
நல்லா இருக்குங்க மழை.
மழை நல்லா தான் இருக்கும். ஃபுல் டே விளாகில் அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே ஒன்றும் எடுக்க முடியாது. ஏன்னா இவ்வளோ எதுவும் வேலை செய்ய மாட்டா.
ஆமா
மழை வேற பெஞ்சிட்ருக்கா. இது ரீல்ஸ் அவ்வளோ. ஏதாவது நீ ஃபுல் டே விளாகே அவ்வளோதாங்க.
ஆமாங்க.
திரும்ப அடுத்த ஒரு விளாகில் பார்க்கலாம். பாய்.
Bye family.